கோன் மட்டும் ரெண்டும் ஒரு லட்சம்.
ஆ
இந்த அன்னத்துக்கு இது ரெண்டுக்கும் லைட் இருக்கு.
ஆ காரை வீடியோ பிடிக்கிறோம். அப்படி ஒரு
காலையிலேருந்து மாலை மட்டும் இதுதான் கரைச்சல். அடுத்த மாதம் தொண்ணூறு ஆகுது.
தொண்ணூறு
அது வந்து ரெண்டாயிரத்துக்கு எடுத்தது.
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு என்னுடைய மகனுக்கு கல்யாண வீடு.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் தொண்டைமானாற்றில் நிற்கிறோம். தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த ஆலய வாசலோட இருக்கின்ற ஒரு சந்தியில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து பழைய காலத்து மாடல் காரை வச்சு அதை ஓடிக்கொண்டிருக்கிறார். ஐயாவின் அந்த கார் தொடர்பாக ஐயா இந்த சாரதி வாழ்க்கையினுடைய அந்த அனுபவங்கள் தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதான் ஐயாண்ட அந்த பழைய மாடல் கார், மொரிஸ் வகையான கார் இதுதான். கிட்டத்தட்ட இது வந்து தற்காலத்தில் வந்து பயன்பாட்டில் இருந்து அருகி போன ஒரு கார். அதே நேரம் நான் அன்றைக்கு மத்தியானம் முதலாக போய் ரோட்டால் போய் கொண்டிருக்கேக்கு இந்த பிரதேசத்துக்கு வர இந்த தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் மற்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து இந்த ஐயாவை இந்த காரையும் வந்து படம் பிடிச்சிட்டு போனதை பார்க்கக்கூடிய மாதிரி. அந்த வகையில் ஐயா வந்து இப்போ குறிப்பிட்ட காலத்திலே வந்து ட்ரெண்டிங்காக வந்துட்டார். என்ன ஒன்று ஸ்ரீ நாற்பது முப்பத்தி ஏழு ஐயா இந்த நம்பர், கார் நம்பர். இதில் காலமாக இந்த காரில் நான் ஏறினதே இல்லை. அப்படியா ஸ்டைலாக இருக்குது கார் இருக்கா. முதல் சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு ஐயாவோட கதைப்போமா. சரியோ, இது பாருங்க, டபுள் சைலன்சர் போட்டிருக்கார். டபுள் சைலன்சர் முப்பத்தொன்று ஸ்ரீ கார். ஐயாண்ட கார். சரியோ, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து, அதாவது தென்னிலங்கை பகுதி மக்கள் எல்லாம் வந்து இந்த கோயில் கோயில் அந்த சுற்றுலா வந்துட்டு இந்த இடத்துல எல்லாம் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு பிரபலமான இடம் தான் இடம். சரி, செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தோடாண்டிய பிரதேசம். ஒரு விஷயங்களை பாருங்க. ஸ்டியரிங் இது தொடர்பாக ஐயாவோட எல்லாம் காய்ச்சி பார்ப்போம். வாங்குவா, என்னென்ன விஷயங்கள் பாருங்க. ஐயாவோட நாங்கள் காரில் இருக்கா ட்ராவல் பண்ண போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
ஆ உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் செல்லப்பா, கார கார செல்லப்பா.
கார்கார செல்லப்பா. எத்தனை வருஷமாக நீங்கள் கார் ஓடிக்கொண்டிருக்கோம்?
நான் அறுபதாம் ஆண்டு லைசன்ஸ் எடுத்தேன்.
அறுபதாம் ஆண்டு. ஆ முதல் முதல் இந்த கார் தானே ஓடினது?
இல்லை, ஏ போட்டி ஓடுனேன் நான்.
ஏ ஓடி.
ஏ போட்டிக்கு பிறகு சிஎன்சிஎல் எல்லாம் ஓடுனான்.
ம் ம்
அதுக்கு பிற்பாடு ஒன் சிரி கேம்பிரிட்ஜ் ஓடுனான். ஒஸ்போர்ட் கார் வச்சிருந்தான். பிறகு பெர்னா வச்சிருந்தான். அதோடு நான் காரு எல்லாம் கொடுத்துட்டேன்.
முதல்ல ஓடின கார் எது?
ஏ போட்டி ஏ போட்டி ரெண்டாயிரத்துக்கு எடுத்தான்.
ஏ ஃபோர்ட்டியா? ரெண்டாயிரத்து. ஆ,
ஓ, பிறகு எடுத்தான் மூவாயிரத்துக்கு.
அந்த காலத்தில் சொந்தமாகவே கார் வச்சிருந்துருக்கிறியா?
ஓ, சொந்தம், எல்லாம் சொந்தம். நான் நான் வேறு பேருக்கு ரைவிங்குக்கு போகிறேன்.
எல்லாம் சொந்த கார். ஆ, சொந்த கார்.
எனக்கு என்னுடைய காரு லொரி நின்றா நான் ஓடுவேன்.
ஆ,
மற்ற வேண்டிய வாகனங்களில் நான் கால் வைக்கிறேன்.
கால் வைக்கிற இல்லை.
எனக்கு ஏழு மண்டால் தான் நான் அதை செய்வேன்.
உண்மையில நல்ல ஒரு சிறந்த சாரதிக்கான அழகா தானே. ஏன்னாடா சொந்த ஓ
வேறு எத்தனையோ பேர் எனக்கு வந்து கொழும்பு போகணும், அங்கே போகணும், வேன் ஓடணும், பஸ் ஓடணும், லொரி ஓடணும் இது வாங்க. எனக்கு அதெல்லாம் சரி வராது. நான் வந்து என்னுடைய எனக்கென்று ஒரு சொத்து இருந்தால் அதை நான் பாய்ப்பேன். நான் இன்று வரையில எனக்கு இந்த அறுபதாம் ஆண்டு லைசன்ஸ் எடுத்து நான் இன்று வரையிலே ஒரு லட்ச வாகனம் ஓட இல்லை.
ஆ ஓட இல்லை. ஆ ரைட்.
சம்பளத்துக்கு ஒரு இடம் நான் ஓட இல்லை. நான் என்னுடைய வாகனத்தை தான் வச்சு என்ன இன்னைக்கு இல்லைன்னா நான் பேச இருப்பேன்.
சொந்த சொந்த பாவனைக்கு தான் பேசாது.
பேருந்து வயது வர எடுத்தால் ஓடுவேன்.
ஆ ரைட்டு
லொரி என்றான கார் என்றான எல்லாம் எந்த க எந்த முதலாக இருந்தால் தான் நான் அதை செய்வேன். மற்றும்படி நான்
ரைட். அப்போ கிட்டத்தட்ட எத்தனை கார் ஓடி இருப்பீங்க? அண்ணால வாச்சனா எத்தனை கார்
நான் ஒரு பதினஞ்சு காரு கிட்ட ஓடியிருக்கேன்.
ஓடி இருப்பீங்க?
ஓ, பதினஞ்சு காரு கிட்ட ஓடியிருக்கேன். லொரி ஒரு எட்டு லொரி ஓடியிருக்கேன்.
ஆ மற்றது இது வந்து இப்போ தெற்காலத்தில் வந்து புது மாடல் கார்கள் ஓடி இருக்கிறீங்களா?
இது இல்லை, ஆ அது ஒரு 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 என்னுடைய பிரீத்தி பிள்ளை எடுத்த காரு கிளச்சி இல்லாத மாடல், அதற்காக ஓடி பார்த்தேன்.
சும்மா ஓடி பார்த்துருக்குறீங்க? ஆ, ஓடி பார்த்தேன். ரைட். மற்ற என்ன மட்டும் கேட்க மறந்துட்டேன், உங்களுக்கு வயதை சொல்லுங்க. இல்லை, எத்தனை வயது?
இந்த வயது அடுத்த மாதம் தொண்ணூறு ஆகுது.
தொண்ணூறு. தொண்ணூறு வயது.
ஓ, தொண்ணூறு ஆகுது.
ஆ,
என்ன ஒரு மாதம் கிடக்கு.
தொண்ணூறு வயதிலே இப்பவும் காரை ஓட்டி கொண்டிருக்கிறீங்களான்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை என்ன?
ஓ
அது எப்படி உங்களால் இந்த வயதுலையும் நீங்கள் அது நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடாது. இதை விட என்ன நீங்கள் நூற்றாண்டு தான் கடந்து வாழ வேணும். சரி, வாழுவீங்க.
ஓ
ஆனால் அது அதுக்கான அப்படி அனுபவங்கள் எப்படி இருக்குது? அதுக்கான வாழ்க்கை முறைகள்.
எனக்கு என்னுடைய முதலாவது தாய்ப்பால், தாய்ப்பால்.
ஓ தாய்ப்பால். ஆ
அடுத்தது பனம்பழம், மேலேருந்து பனம்பழம்.
ஓ பனங்காய் பனம்பழம்.
அடுத்தது பினாட்டு பழஞ்சோறு, கேட்டீங்களா?
ம்
மற்றது ஒடியல் புட்டு, குரக்கன் புட்டு, உளுத்தங்களி அதுகளை தான் நான் சாப்பிட்டு வளர்ந்தேன்.
ஆ சாப்பாடு.
ஓ, கஷ்டமான நேரம் அதுதான் நான் சாப்பாடு.
ரைட்டு. ஆ அப்போ இந்த கிராமத்தில் வந்து நீங்கள்லாம் முதல் முதல்ல கார் எடுத்ததோ?
ஓ, இந்த தொண்டை காரண்டு நின்றது என்னது தான்
உங்களோட தான். அப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்திலே எடுத்துட்டீங்க புதுசாக?
நான் எடுத்துட்டேன். ஆனால் அது வந்து ஒரு கருப்பு பெயிண்ட் தான் நான் எடுத்தது.
ஆ
அந்த கருப்பு எனக்கு பிடிக்காம, ஏனெண்டா என்னுடைய மகனுக்கு கல்யாண வீடு, அந்த வெள்ளைக்கார் தான் ஓட வேணும்.
ஆ
அப்போ அதுக்காக கருப்பு வச்சிருக்க கூடாண்டு கூட அதை கொடுத்துட்டு பெருனா எடுத்தோம் நான்.
எடுத்து.
வெள்ளை பெருனா, ஓ பெருனா ரெண்டு ஒரு காரு.
ஆ என்ன பேர்? அப்படின்னு காருக்கு பேரோ? ஆ ஆ ஆ இப்போ தான் இதெல்லாம் வரைகிறோம் உண்மையில.
அது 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 இன்னைக்கு அப்படி ஒரு காரு தம்பி போய் பார்த்துட்டு வந்தால் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க இந்த காருக்கு. ஓ, இப்போ
இப்போ அந்த புறமதி. ஆ ஆ
இப்போ இந்த காரு வந்து இன்னைக்கு வந்தவங்க.
இருபது லட்சமா?
ஓ, இருபது லட்சம்.
இருபது லட்சமா?
ஓ, இருபது லட்சத்துக்கு
ரைட் ரைட். பாருங்க, இதை எடுத்த இதை எடுத்த எவ்வளோ நாள்?
மூணு மாதம்.
மூன்று மாதம். ஆ ரைட் ரைட். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஏன் புது மாடல் காருக்கு மாற இல்லை? இப்போ இதையே வச்சுக்கிறேன்.
அதில் இந்த இது வந்து வரடி இந்த காரு நீங்கள் பாருங்க, இந்த காரு
ஆ ஆ ஆ அப்படி அடித்தாலும் பலன் தான்.
வேற காரண்டா அந்த பஸ்ஸு கிடைக்காலும் உள்ளே போயிடும். இது அப்படியா மேட் இன் இங்கிலாந்து சாமான்.
எங்களை என்ன ஒரிஜினல் சா உண்மையிலே இப்போ இளம் வயதினரும் கூடுதலாக இப்போ பழைய காலத்துக்கு தான் மாறிக்கொண்டு வருகிறோம்.
ம்
என்ன இப்படியான கார்களை தான் ரீகண்டிஷன் பண்ணி போட்டு பயன்படுத்தி மாற மாட்டேங்குது.
ஆ, ஆனால் நான் இன்னைக்கு மாற மாட்டேன், நான் மாற மாட்டேன். கயிறு தான் நெடுக ஓடுறது, கயிறு தான் ஓடுறது.
ஆ அப்படி அந்த காலத்தில் அப்படி
ஆனால் எனக்கு வந்து கயிறு நல்ல மாதிரி ஆட்கள் எல்லாம் என்னட்ட வரும். என்ன
ஆ
கஷ்டப்பட்டவன் வருவான், கஷ்டப்பட்டவனுக்கு தக்கன ஒரு ரேட் போட்டு ஓடுவேன்.
ரேட்டு போகிறது.
அவனுக்கு எதுவும் உதவி செய்யணும்னாலும் செய்வேன். அவன் வயதி வரைக்கும் கொண்டு வந்து எனக்கு தருவான்.
ஆ என்னென்ன சர்வீஸ்களை ஓடினீங்க இப்போ கல்யாணம் தண்ணி
நான் கல்யாணம் விட்டு போடுவேன், எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் ஓடுவேன்.
எல்லா எல்லா தேவைகள்.
ஒன்றுக்கும் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
சாப்பிடு செத்த விடு எல்லாம் வரும், வந்தால் எல்லாம் ஓடுவேன். காரை கழுவி போட்டு வீட்டுக்கு விடுவேன்.
விட வேண்டிய என்ன அதே நேரம் காரை அந்த பராமரிப்பும் அப்படியே இருக்கணும்.
ஓ ஓ
என்ன அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கும். இப்போ உண்மையில நாங்கள் இப்படியான கார்கள் இப்படியான உங்கள உங்கள அனுபவங்களை கேட்கறதெல்லாம் உங்கள் நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் தான் சொல்லலாம்.
ஆ ஓஹோ
அந்த காலத்தோட ஒப்படைக்க இந்த காலத்துல வாகனம் வச்சிருக்கிற ஆட்களின் எண்ணிக்கை கூட, அதே நேரம் வந்து வாகன விபத்துகளும் அதிகமாக இருக்குது.
கூட
சரிங்களா?
ஓ, அதெல்லாம் அவர் அவன் இந்த டிரைவிங் விஷயம் தான் பிள்ளையாக இருந்தால் தான் இந்த ம ஆக்சிடென்ட்டுகள் அது வரும்.
ஏன் பிள்ளையா இருக்கு. அது சரியோ. இப்போ உங்களோட டிரைவிங் வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத சம்பவம் இதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாதுன்னா நான் வந்து ஒரு இந்த டிரைவிங் விஷயத்தில் எனக்கு எங்கே போனாலும் ஒரு பேர். போலீஸில் போனாலும் சரி, ஆர்மியில் போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் என்ன போற்றுவாங்க. நான் அப்படிதான்.
கார்கார
ஆனால் ஒரு வாகனம் எனக்கு முன்னுக்கு போகுதுன்னால் அது போய் எங்கே சைட் எடுக்கலாம்னு பார்த்து தான் எடுப்பேன். அவரை போய் வெட்டி கிட்டி அவரை கஷ்டம் கொடுத்து என்ன மாட்டான். ஆனால் நான் ஓடிக்கொண்டு போக ஒரு டிரைவர் சொல்வார், ஆ அந்த ஐயா என்ன மாதிரியப்பா ஓடிக்கொண்டு போவேன். அப்படியான ஓட்டம் தான் நான் ஓடுவேன். ஆனால் உண்டு போட்டி.
போட்டி
அதாவது வந்து நான் ஓடிக்கொண்டிருக்க பின்னுக்கு ஃபோன் அடித்து கிடிச்சு எதுவும் இல்லைன்றால் நான் கொஞ்சம் பொறுத்து பார்ப்பேன்.
ஆ
அது சரி வர இல்லைன்னால் வெட்டி எடுத்துக்கொண்டு போயிடுவேன்.
போடுவீங்க.
அதுக்குத்தான் ஒன்றுக்கு ரெண்டு மற்றும்படி.
அப்போ நேர்த்தியான முறையில் நல்ல ஒரு சாரத்தியம் தான் செய்திருக்கிறீங்க.
ஓ
கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு லைசன்ஸ் எடுத்து
அறுபதாம் ஆண்டு லைசன்ஸு.
அடுத்தா இப்போ நாற்பது, இப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்படி இப்போ அவ்வளோ கால அனுபவங்கள் என்ன நிறைய நேரம் காய்ச்சிட்டாம இருக்கா ஐயா?
ஓ இப்போ
அந்த கார்லேயும் இருக்கா ஏறி பார்ப்போம் என்ன
ஆ சரி, வாங்க வாங்க,
இந்த அளவுக்குள்ள முன்னுக்கு வர்றேன் என்ன.
ஏறுங்க ஓருங்க.
முதல் முறையாக சின்ன நான் போக போகிறோம் ஒரு ஓட்டம் முடிஞ்சு பாருங்க. அங்கே அங்கால வழியில வேறு யாரும் வந்திருக்கணும் ஐயா. நான் காரை போட்டோ ஓடிக்கிறேன் பாருங்க. ஐயா இந்த காரை வீடியோ ஓடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. அதே லேட்டஸ்ட் மாடல் கார். அது என்ன மாடல் ஐயா? என்ன கார் அது?
அது என்ன மாடல்
காரில் பாருங்க ஐயா, இந்த காரில் பாருங்க, காரை வீடியோ பிடிக்கிறோம். அப்படி ஒரு இந்த கை காட்டுறது பாருங்க, அப்படி பாத்தீங்களா? அப்படி எல்லாரையும் கவரக்கூடிய வகையில தான் ஐயா காரை வச்சுக்கிறாரு.
எல்லாம் எல்லாரும் காலையில இருந்து மாலை மட்டும் இதுதான் கரைச்சல்.
ஆ ஆ
சரியா எடுக்கட்டுமா?
ஓம் ஐயா, ஓம். செல்ஃப் ஸ்டார்ட் தானே? செல்ஃப் ஸ்டார்ட் தான்.
ஓ
எத்தனை கியர் இருக்கு?
அஞ்சு கியர்.
ரிவர்ஸ் ஒன்றோட சேர்த்தா அஞ்சு என்ன பாருங்க, கார் எடுத்தாச்சு. இப்போ தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி கோயில் பாலத்தால போய் கொண்டிருக்கோம். வெயில் ஆகிறாரு. என்ன செல்வச்சந்நிதி முருகன் ஆலயம் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. நல்ல ஒரு சத்தம் தானே
ஓ ஏன்னா மோட சத்தம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிருவா?
ஏ டீசல் தானே.
ஆ பாருங்க, முதல் முறையா நான் இந்த கார்ல போய் கொண்டிருக்கேன். உண்மையா நல்ல ஒரு அனுபவம். ஜேகே ரோட்ல போறோம். இப்ப பின்னேரம் நாலு மணி ஆகுது, கொஞ்சம் வெயில் தான்.
இது என்ன ஐயா இது ஏசியோ? ஏசிக்கான செட்டப் தானே
ரேடியோ.
இது? பாக்ஸா இது? நல்ல ஒரு அனுபவம் ஐயா. என்னுடைய கார்ல நாங்க இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்ப காலையில எத்தனை மணிக்கு நீங்கள் அயருக்கு வரணும்?
நான் அதில் நாளைக்கெல்லாம் எட்டரைக்கு போயிடுவேன்.
ஆ
ஆள் ஏற்றி கொண்டு கப்பலுக்கு போகணும்.
இப்ப எத்தனை மணிக்கு முடிப்பீங்க? இப்ப ஒவ்வொரு நாள் சாதாரணமா நார்மலா?
நான் வந்து காலமே எட்டு ஒன்பது மணிக்கு இதில் வந்துடுவேன்.
ஓ
மற்றபடி இரவு ஆறு மணியோட கார் கொண்டு போயிடுவேன், போட மாட்டேன்.
ஆ ஆ ரைட்.
லைட்டு இப்போ இந்த வேன் போதல்ல, இதே லைட்டை குதிச்சேன்னா இப்போ கண்ணுக்கு பெரிய இதாக கிடக்கும்.
ஓ சிக்கலா இருக்கு வேணா. அது நான் கொண்டு வரலாம் கை தானே பாத்தீங்களா? இப்போ அந்த காலத்து அனுபவங்கள், அந்த காலத்துல காரை கொண்டு அதே மாதிரி வெளி மாவட்டங்கள் போயிருக்கிறீங்களோ?
ஓ, நான் ரொம்ப போயிருக்கேன்.
போயிருக்கிறீங்களோ? உங்களோட நண்பர்கள் செட் என்ன மாதிரி அந்த காலத்துல?
அந்த நண்பன் என்று ஒரே ஒரு தான் இருந்தது.
ஆ
அவர் என்னோட நல்ல நண்பன். அவர் ஒருக்கா ரீஞ்சோ பாவிச்சுட்டார்.
ஆ
ரீஞ்சோ பாவிச்சா அவரை நான் போய் சொன்னேன், ஏன்னா மனத்திற்கு மனத்தோட நான் சொன்னேன், நாங்கள் குடும்பத்தில் இருக்கிறோம், புள்ள ஊட்டியெல்லாம் எங்களை நம்பி இருக்குது, இந்த மாதிரி பாவிச்சா எனக்கு பிடிக்காது, என்னோட நட்பு வேண்டாம்.
ஆ அண்டை விட்ட ஆ
அந்த அணுக விட்டார். இவன் இப்போ எனக்கு இந்த வயது வரையில் நான் கிட்டது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயதுல அவரை விட்டுனான்.
ஆ ஆ
இன்னைக்கு எனக்கு தொண்ணூறு ஆகுது. நான் எனக்கு அந்த நண்பன் எனக்கு எடுக்கிறேன் இல்லை, விட்டுட்டேன்.
ஆ தனியாக தானே.
கண்டா கண்டா தலையாட்டி கழிச்சோண்டு போவோம் மொழிய அவரோட கையில் பிடிச்சி கூட்டி கொண்டு போகிற பழக்கங்கள் இல்லை, நிப்பாட்டி.
ரைட்டு. அப்போ இப்போ இந்த காரை விட வேறு கார்கள் எடுக்கிற திட்டங்கள் அப்படி இருக்கோ?
இது போனால் எடுப்பேன்.
ஏன் கொடுக்க போகிறீங்களே?
இல்லை இன்னைக்கு இங்கே அவரை கூப்பிட்டுக்கணும், தம்பி என்ன இங்க வா, வாதாடி போட்டு போங்க.
ஆ ஆ ஆ பார்த்துட்டு
இதுல இதுல நீங்கள் வந்துட்டு போன அப்புறம் பெரிய வாதாட்டம், ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க ஆட்டோவில் வந்து என்ன கேட்டேன்னு கேட்கும் இந்த காரை என்ன விலை,
ஆ அப்படி நான் போய்க்க பார்த்தேன். நிறைய சிங்கிலீஷ் எல்லாம் வந்து உங்களோட அந்த ஃபோட்டோ எடுத்து கொண்டு போனோம். ஓ ஓ
அது சிங்கள பிள்ளைய
ஆட்டோவில் வந்து அந்த வெளியே உங்கால பக்கம் தான்.
ஆ எவ்வளோ மதிக்கிறோம்?
அதை வந்து கேட்டவே நான் இருபத்தஞ்சி சொன்னான்.
ஆ ஆ ஆ
அவ இருபது கேட்டு போட்டு போகணும்.
அவ அவ வந்து மட்டம் அளவில் கேட்டு
அப்படியா?
நான் எடுத்து சில விளைச்சிருக்கேன், இது எல்லாத்தையும் கணிச்சு தான் நான் கொடுப்பேன்.
ரெடி காசு தானே? ரெடி காசு. அப்போ இப்போ அந்த காசு அவ்வளோதுக்கே எடுக்கிறது அரிது தானே?
ஓ எடுக்க அன்னைக்கு ஒரு காரு இதுல இந்த இந்த சன்னதி கோயில் திருவிழா தேர் ரெண்டு வந்து நின்றது.
இல்லை இல்லை
இதே கார் உண்டு.
ஆ ஆ
அந்த காரில் கலர் வேறு, ஒரு அஸ் கலர்.
வேறு
வேலை செய்ததுதான் பார்க்க ஆசையாக கிடக்கு. அப்போ அவனை கேட்டேன், என்னய்யா இது இந்த பெருமதி என்ன? இல்லை முப்பத்தஞ்சும் கேட்டு கொடுக்கல.
அப்படித்தானே?
அப்போ காரோ என்ன வேலை செய்கிற மேளகாரு.
நல்லா இருக்கும் ஓடு. ஆ ஓ பழைய காலத்தாக்கள் அப்படி தான் இதே தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ
என்ன இது இப்போ நல்லா ஒரு ஃபுல்லாக வேலை செய்யணுமாண்டா எவ்வளோத்துக்கு முடியும் இப்போ?
இப்போ நாங்கள் இப்போ வேணுமெண்டா ஒரு அஞ்சு லட்சம் இப்போ இந்த கைக்கு வந்தால் காரு எழும்பிடும்.
ஆ ஏசி விடலாம் இதுக்கு.
எல்லாம் முதல் இருந்த காருக்கு ஏசி இருந்தது, டிவி இருந்தது,
ஆ
எல்லாம் இருந்தது.
எல்லாம் வச்சு தான் செய்திருக்கிறீங்க.
அந்த காரு வந்து விடமாட்டு போட்டாங்க. கன பேர் வந்து மாறி மாறி கேட்டபடி கொடுத்துட்டு
ஆ
அது கலைத்து கொண்டு தெரிய துவங்கிட்டாங்க. பருத்துறை பொடியல், பரணி பொடியல்,
சரி. ஏன் அவ்வளவு விருப்பம் உண்டு?
இதுகள் வந்துட்டு கொஞ்சம் மார்க்கெட்டான சாமான்கள்.
ஆமாம் நல்லா
இது இது வந்து விஷயங்கள் புழங்காதவனுக்கு இது.
இது சும்மா இதாண்டு தான் இருக்கிறேன்.
நாங்கள் இந்த காரை கொண்டு அதை சாடை முட்டினாலும் நெளியாது.
முடியாது. ரொம்ப நல்ல ஒரு தான் தரமான இதுதான்.
இப்போ இப்போ கார்கள் இப்போ பாருங்க, ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி என்று வந்து நிற்கிது.
எல்லாம் கோது தானே?
கோ எங்க கோழி முட்டை கோதுமை இருக்கு.
அதான் அதான்.
இப்போ உங்களுக்கு இதை நான் குத்தி காட்டணும் பார்க்குறேன்.
ஓ அதான் அதான். இப்போ இவ்வளோ உண்மையில இந்த இவ்வளவு வருஷ அனுபவத்துல நீங்கள் கண்டதுல பெஸ்டான தயாரிப்பு விருப்பங்கள் என்ன?
ஓ எனக்கு இந்த கார்களில் விருப்பம் விருப்பம் மற்றது பெருநாளையும் விருப்பம்.
ஆ
ரெண்டும் ஒரு லட்சம்.
இது இந்த ஸ்பீக்கர் கோணம்.
ஓ, இந்த கோன் மட்டும் ரெண்டும் ஒரு லட்சம்.
ஆ சரி, இப்போ அப்படியே
ஓ ஓ ஒரு லட்சத்துக்கு எடுக்கல சார். ஓ, இது ஓ ஒரு பெஞ்ச் கோன்.
ஏ பழைய ஒரிஜினல். ஆ பாருங்க, இது ரெண்டும் ஒரு லட்சம் ரூபா.
ஓ ஓ இந்த இந்த அன்னத்துக்கு இது ரெண்டுக்கும் லைட் இருக்கு கண்ணுக்கு.
ஆ ஆ இரவுல எரியுமா இப்போ?
ஓ, இது எவ்வளோ இது?
பாருங்க, ரைட் ரைட், இஞ்சி பாருங்க. இதெல்லாம் நீங்கள் அடுத்து பூட்டினது தானே? அப்போ இது ஒரிஜினல் பாருங்க.
ஆ ஓ நான் எல்லாம் எடுத்து போட்டேன்.
என்ன பாருங்க, இந்த ரெண்டு கோணம் வந்து ஒரு லட்சம் ரூபா போஸ்.
ஒரு லட்சத்துக்கு எடுக்கலா சார்? இப்போ எடுக்கலா இப்போ
ஒரு லட்சத்துக்கு எடுக்கல. ஆ அப்படி நல்ல ஒரு பிராண்டட் தானே.
அங்கே. ஓ,
வெளிநாட்டு பயணங்கள் அப்படி எல்லாம் மேற்கொள்ள இல்லையோ அந்த காலம்?
நான் வந்து எந்த வயதுக்கு இல்லை, கருகாமம் பதினஞ்சு தரம் போனேன்.
ஆ ஆ
கொழும்போ அடிக்கடி போய் வந்தேன். மற்ற இந்தியா, சென்னை, பெங்களூர், ஈரோடு எல்லாம் போனேன்.
அங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? அங்கே போய் டிரைவிங் பண்ணியிருக்கிறீங்களோ?
ஓ, போய் வந்தேன். ஓ, அங்கே அங்கே போய் அந்த நாடுகள் பார்த்து கொண்டு திரும்பி பார்த்து கொண்டு.
பார்க்குறதுக்கு போயிருங்க. ஆ சரி சரி. அப்போ இப்போ நீங்கள் உங்களோட வாழ்க்கை முறையில் எப்படி போகுது?
எந்த வாழ்க்கை முறை என்னுடைய மகன் இருக்கார்.
மகன் இருக்கு. ஓ ஆ ரைட்.
இவர் வந்து கடைசி பிள்ளை, அஞ்சு பிள்ளைகள் பிறந்தது எனக்கு.
ஓ ஆ
மூன்று ஆம்பளை பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அவ என்ன பார்க்க அங்கே அடிபட்டு கொண்டிருக்கேன். ஆனால் நான் வந்து இவர் வந்து ஒரு நாள் அங்கே மகள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்க இவர் வந்து ஐயான்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு ஒரு வாங்கன்னு சொல்லி வந்து சைக்கிள் ஏறண்டா ஏறிட்டேன். இது ஆம்பளை, நான் உழைக்கிறேன். எந்த மனுஷியை சமைச்சு சாப்பாடு போடணும்னா அவள் போடுவாள்.
அம்மா இருக்கிறாவோ?
அம்மா காலமாயிட்டான்.
காலம் ஆயிட்டா.
மற்றது அது ஆம்பளை உழைச்சி கொடுக்கணும்.
அது சரியோ.
என்னடி அப்பா நெடுக அப்பா வேற, அவருக்கு சாப்பாட்டு கொடுத்தோன்றிருக்க, எங்களுக்கு என்னன்னு கேட்குற அளவுக்கு அவங்க வந்துடுவாங்க.
அதான்
அதெல்லாம் வேண்டாம். நீ நான்
இப்போ சாதாரணமாக இங்கே இருந்து தொண்டமநாத்துல இருந்து யாழ்ப்பாணம் போய் வரணும்னா இவ்வளோ காருக்கு சார்ஜ் ஆகும்?
இங்கே வந்து ஆட்டோவுக்கும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணுறாங்க.
ஆ
ஆனால் அவன் மூன்று பேர் ஏற்றுவான், நான் ஆறு பேர் ஏற்றுவேன். சில நேரம் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் போவேன்.
ஆ அதான் உங்கள் டீசல் தானே.
எனக்கு டீசல் தானே.
ஒரு நாள் ஓட்டம் வருமா உங்களுக்கு?
இல்லை, அப்படி வராது,
வராதுண்ணே. இருந்தா போல
இருந்துட்டு வரும். இப்போ நாளைக்கு எனக்கு ஓட்டம் வந்துடுது. எனக்கு காலமே கப்பலுக்கு போகணும். ஆ, கப்பலுக்கு ஆளை கொண்டு போய் விடுவோம்.
கப்ப K K super.
Okay case போகணும்.
ஆ அப்படி அந்த வாடிக்கையாளர்கள் இருக்கணும்.
அது அது வாடிக்கையான ஆள் எனக்கு ஆர்டர் தந்துட்டு போயிட்டேன்.
ஆ
காலமே எட்டரைக்கு நான் போகணும்.
அப்போ அப்படியே போகுது வாழ்க்கைய.
ஓ சும்மா பரவாயில்லை.
ஏன்னா ஒரு
ஆனால் ஐயா கடன் இருக்கு, கடன் நாங்கள் மற்றவருக்கு சொல்கிறதுல எந்த சுகமும் இல்லை.
சுவாமி இல்லையா?
நான் இப்படி ஒரு காரை வச்சிருக்க கடன் என்று சொல்ல மற்றவை ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஒத்துக்கொள்ள மாட்டோம்.
என்ன சும்மா பவராக ஒன்று நடத்தக்கூடாது.
அது சரி,
எனக்கு வந்து வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒருத்தருக்கும் இடைஞ்சல் கொடுக்க மாட்டேன்.
அது சரி.